வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அண்டை நாடான பூட்டானுக்கு முதன்முறையாக ரயில் பாதையை அமைத்துக் கொடுக்க மத்திய அரசு தீவிரம். அசாமின் கோக்ரஜாரிலிருந்து பூட்டானின் கெலப்பு பகுதிக்கு ரூபாய் 3500 கோடி செலவில் அமைக்க திட்டம் அறிக்கை தயார். பார்சிலோனாவில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் மணிக்கு 270 கிலோமீட்டர் வேகத்தில் காரை இயக்கி 1.47 நிமிடங்களில் இலக்கை எட்டி தனது சொந்த சாதனையை முறியடித்துள்ளார் அஜித்குமார். இதற்கு முன்பாக 240 கிலோமீட்டர் வேகத்தில் காரை இயக்கி 1.51 நிமிடங்களில் இலக்கை எட்டியிருந்தார். தென் மாவட்டங்களில் இருந்து வரும் பேருந்துகள் இனி தாம்பரம் வரை இயக்கப்படாது. அனைத்து அரசு பேருந்துகளும் இன்று முதல் கீழாம்பாக்கம் பேருந்து நிலையத்தோடு நிறுத்தப்படும். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாகும் கோழி இறைச்சி, கோதுமை, மக்காசோளத்துக்கு 15 விழுக்காடு வரி. அதிபர் டொனால்டு டிரம்பின் நடவடிக்கைக்கு சீன அரசு பதிலடி. அடுத்த 4 நாட்களுக்கு வழக்கத்தை விட வெப்பம் அதிகமாக இருக்க வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் அறிவித்ததன் எதிரொலி. பிற்பகல் 12 மணி முதல் 3 மணி வரை பொதுமக்கள் தேவையின்றி வெளியே செல்ல வேண்டாம் என தமிழக பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தல். மனிதர் விலங்கு மோதலை தடுக்க கோயம்புத்தூரில் சிறப்பு மையம். குஜராத்தில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற வனவிலங்குகளுக்கான தேசிய வாரிய கூட்டத்தில் அறிவிப்பு. 2050ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவில் 44 கோடி மக்கள் அதிக எடை மற்றும் உடல் பருமனால் பாதிக்கப்படுவார்கள் என தி லான்செட் ஆய்விதழ் வெளியிட்டுள்ளது. உலகளவில் உடல் பருமன் பாதிப்பில் சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியா இரண்டாம் இடத்தை பெறும் என்றும், அதனைத் தொடர்ந்து அமெரிக்கா, பிரேசில் மற்றும் நைஜீரியா ஆகிய நாடுகள் முறையே மூன்றாம், நான்காம் மற்றும் ஐந்தாம் இடங்களில் இருக்கும் என்றும் சர்வதேச ஆராய்ச்சியாளர்கள் குழு கணித்துள்ளது. கர்நாடக எம்.எல்.ஏக்களுக்கு 3 கோடி ரூபாயில் செலவில் வாங்கப்பட்டுள்ள சொகுசான ஓய்வு மற்றும் மசாஜ் இருக்கைகள். எம்.எல்.ஏக்கள் நீண்ட நேரம் பணியாற்றுவதால் அவர்களுக்கு ஓய்வு தேவை என கர்நாடக சபாநாயகர் விளக்கம். மெக்சிகோ, கனடா நாட்டு இறக்குமதி பொருட்கள் மீது அமெரிக்க அரசு 25% வரி விதிப்பு. சீனா பொருட்கள் மீதான 10% புதிய வரி விதிப்பும் இன்று முதல் நடைமுறைக்கு வருவதாக அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. ரஷ்யாவுக்கு எதிரான போர் இப்போதைக்கு முடிவடையாது என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்த கருத்து மிகவும் மோசமானது என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விமர்சனம். அமெரிக்காவின் ஆதரவை பொருட்படுத்தாமல் உக்ரைனை பாதுகாக்க அந்நாட்டு மக்கள் உறுதியாக உள்ளது கருத்து கணிப்பில் தகவல். அமெரிக்காவின் உதவியின்றி நாட்டை பாதுகாப்பது சாத்தியம் என 46% பேர் கருத்து.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.